சிறுபான்மை நல உரிமை பிரிவினுடைய மதுரை மண்டல இந்த மாநாட்டிற்கு, இந்த கருத்தரங்கிற்கு மக்களுடைய குறைகளை கேட்டு நிறைவு செய்யக்கூடிய ஒரு காரியத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த அற்புதமான கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்விலே சிறப்பாக பங்கேற்று
ஆட்சி பொறுப்பினை ஏற்று 3 ஆண்டு காலத்தில் சிறுபான்மை மக்களுடைய நலனில் முத்தமிழறிஞர் கலைஞரை தொடர்ந்து அவர் கட்டி காத்து வருகின்ற பணிகளெல்லாம் இங்கே கோடிட்டு காட்டினார்கள். தன்னுடைய தேவைகளை இங்கே கோரிக்கையாக நம்முடைய கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு நல்வழி காட்டி நற்செய்திகளை வழங்குகின்ற பங்கு தந்தை பேராயர்கள் உள்ளடங்கிய இங்கே கலந்து கொண்டிருப்பவர்கள் தன்னுடைய கருத்தை மிக சுருக்கமாக சிறுபான்மை மக்கள் என்பது ஏதோ எண்ணிக்கையில் சிறுபான்மை என்ற காட்டுவது மட்டுமல்ல, அவருடைய செயல்பாடுகளுக்கு அரசாங்கம் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதைதான் சிறந்த முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் வழங்கி கொண்டு வருகிறது என்பதெல்லாம் மானியத்தில் ஸ்கூட்டி வழங்குகின்ற திட்டம், பெண்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக தையல் இயந்திரம் பொருந்திய தையல் இயந்திரம், இப்படி படிப்படியாக சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக திட்டங்கள் தீட்டப்படுகிறது. புனித ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்காக 10 கோடி ரூபாயை வழங்கி அதை பகிர்ந்து கொடுக்கின்ற திட்டம், இப்படி சிறப்புமிக்க திட்டங்கள் எல்லாம் ஒரு சமுதாயத்துடைய தேவைகளை அறிந்து தெரிந்து செயல்படுத்துகிற ஒரு அரசாக. அதே போல கிறிஸ்துவ மதங்கள் புனித பயணமாக ஜெருசலம் செல்பவர்களுக்கு, பெண்களாக இருக்கிற கன்னியஸ்தர்களுக்கு தலா 60,000-உம் மற்றவர்களுக்கு 37,000-உம் வழங்குகிற திட்டம். தர்காக்களுக்கும் மேலும் 10 கோடி வழங்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. பள்ளிவாசல்கள் பராமரிப்பதற்காகவும் கபரஸ்தானுக்கு சுற்றுச்சுவர் அமைப்பதற்காகவும் அந்த பணிகள் தொடர்ந்து அந்த நிதியில் நடைபெற்று வருகிறது. உலமாக்களுக்கு ஓய்வூதியம், மாவட்ட காஜிகளுக்கு கௌரவ ஊதியம், இதை போன்ற பணிகளும் அரசு சார் சிறுபான்மையுடைய நலன் சார்ந்த ஒரு துறை உருவாக்கி அதற்கு வாய்ப்பை எனக்கு வழங்கி முதலமைச்சர் இந்த 3 ஆண்டு காலமாக தமிழகத்தில் உள்ள கிறிஸ்துவ தேவாலயங்கள், இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், தர்காக்கள், அடக்கஸ்தலத்துக்காக இருக்கிற அடக்கஸ்தலம் கபரஸ்தான், அங்கே தேவாலயத்துக்கு சொந்தமான அந்த பணிகள், அவர்களுடைய அடக்கஸ்தலம், கல்லறை ஆகியவற்றிற்கெல்லாம் எந்த அளவுக்கு அரசாங்கம் பாதுகாப்பு அளித்து வருகிறது, நிதி உதவியை ஒதுக்கீடு செய்து வருகிறது. துவக்கத்தில் 6 கோடி ஆண்டுக்கும் ஒன்றிய அரசாங்கத்தால் சிறுபான்மை மக்களுடைய கல்வி நிதி உதவியினை கொடுக்காமல் நிறுத்தி தமிழகத்திலுள்ள சிறுபான்மை மக்களை ஒன்றிய அரசாங்கம் வஞ்சித்திருக்கிறது. அதை மேற்கோள் காட்டி தொடர்ந்து வலியுறுத்தி நிதி உதவி கேட்டும் ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க மறுத்த காரணத்தினால் இந்த மக்களை காப்பாற்ற எல்லோருக்கும் எல்லாமே என்ற திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த நிதியினை நமக்காக வழங்கியிருக்கிறார். பிள்ளைகள் தொடர்ந்து கல்வி கற்பதற்காக 3 கோடி 59 லட்சம் ரூபாயை வழங்கி உதவி செய்திருக்கிறார். படித்த இளைஞர்கள் திறன் மேம்பாடு கொள்ள வேண்டும், வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் முதல்வன் திட்டத்திலே இணைத்திருக்கிறார். கடல் கடந்து படிக்கின்ற வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக வெளிநாடு சென்று படிக்கின்ற இளைஞர்களுக்கு வங்கிகள் மூலமாக கடன் கொடுக்கிற திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். தேவைகள் எல்லாம் இன்றைக்கு படிப்படியாக பேரறிஞர் அண்ணாவோடு இணைந்து இந்த இயக்கத்தை தோளோடு தோளாக உறவுக்கு கை கொடுத்த கண்ணியமிக்க காயிதே மில்லத்துடைய உறவை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் கலைஞருடைய புதல்வர் இன்றைக்கு தளபதி அவர்களும் அதை கட்டி காக்கின்ற நிலையை நாம் அறிந்திருக்கிறோம். இதெல்லாம் தமிழகத்தில் நம்மை கண்ணின் இமை போல காத்து வருகின்ற மாண்புமிகு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். இங்கே சாதி, மதம், மொழி அப்பாற்பட்டு எல்லோரும் மனிதர்கள், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற அந்த திராவிட மாடலுடைய நோக்கங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆட்சி. அதுதான் சிறுபான்மை மக்களாகிய இஸ்லாத்திலையும் சொல்லப்படுகிறது. எல்லோரிடத்திலும் இரக்கமாக இருங்கள், எல்லோரிடத்திலும் இணக்கமாக இருங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவுங்கள். அந்த தத்துவம் தான் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒட்டுமொத்த மக்களுடைய வரி பணத்தை சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து பல்வேறு சமுதாய மக்களுக்கு அந்த திட்டங்களாக வகுத்துக் கொண்டு இருக்கிறார். ஈட்டல் காத்தல் மனித வளர்ச்சிக்கு தேவை, இந்த நாட்டு வளர்ச்சிக்கு தேவை. அதில் வகுத்தல் மனித நேயத்துக்கு தேவை, சமூக நீதிக்கு தேவை என்பதுதான் இன்றைக்கு திராவிட மாடல் எல்லோருக்கும் எல்லாமே என்கிற தத்துவம். இது தமிழகத்தில் நாம் அனைத்தையும் பெற்று வருகிறோம். ஆனால் நாம் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும் என்பதற்காக உலகமெங்கும் வாழ்கிற சிறுபான்மை மக்களாகிய நாம் பக்கத்திலே இருக்கின்ற மாநிலத்தில் நம்முடைய உறவு, நம்முடைய சகோதரன் சகோதரி பாதிக்கப்படுவதை இந்திய கூட்டணி அமைத்து தமிழகத்தினுடைய திட்டங்கள் எல்லாம், தமிழகத்தில் இருக்கின்ற நிலைப்பாடுகள் எல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பாசிசத்தை ஒழிக்க முடியும், ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும், தனி மனிதன் உரிமையை கட்டி காக்க முடியும். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அவரவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு உயர்ந்தது. ஆனால் யாரும் மார்க்கத்திலும் யாரும் தலையிட்டு அதை வீண் வம்புக்கள் உருவாக்க கூடாது என்பதுதான் திராவிட மாடல் நிலை. ஒன்றே குலம் ஒருவரே தேவன், பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதுதான் இந்த தமிழ் மண். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், அண்ணா அவர்கள் சொன்னதுதான் இந்த தமிழ் மண். ஏழையின் கண்ணீர் ஊதிய வாளுக்கு சுமை, அண்ணா அவர்கள் சொன்னதுதான் இந்த தமிழ் மண். அதை கட்டி காத்தவர்தான் எந்த நிலையிலும் மலை குலைந்தாலும் நிலை குலையா தலைவர். ஆட்சி அகற்றப்பட்ட நேரத்திலும் சிறுபான்மை மக்களுடைய காவலனாக நான் இருப்பேன் என்பதை உறுதிப்படுத்தியவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அனைவரையும் எல்லாருக்கும் ஆனவர் முதலமைச்சர். இதில் சாதி, மதம், மொழி எல்லாம் கடந்து ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கும் மனித சாதிக்கும் மனித இனத்திற்கும் ஆனவர்தான் நம்முடைய முதல்வர். எனவேதான் அவருடைய பிறந்த நாளில், 71வது பிறந்த நாள், நாளை காண இருக்கின்ற பிறந்த நாளில் நாம் அனைவரும் ஒன்று கூடி எல்லாருக்கும் ஆனவர் திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நாம் நெஞ்சார வாழ்த்திக் கொண்டு இருக்கிறோம். நாடு வாழ்த்துகிறது, உலகமே மதத்தின் பேரால், கலாச்சாரத்தின் பேரால், பண்பாட்டின் பேரால் அங்கே இந்தியாவுடைய பன்முகம் கொண்ட இந்தியாவை, வேற்றுமையில் ஒற்றுமை கண்டிருக்கின்ற இந்தியாவை ஒற்றுமையில் வேற்றுமை காண வேண்டும் என்று துடிக்கிற பாசிச கூட்டம் மணிப்பூர் பற்றி எரிகிறது. அதே போல எல்லா மாநிலத்திலும் கலவரங்களை உருவாக்கி ஆதாயம் அடைய வேண்டும் என்று நினைக்கிற மோடி கூட்டம், அந்த மோடி கூட்டத்தை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். அதற்காக சபதம் எடுத்துக் கொள்வதற்காக தான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். கலைஞர், இளமான பேராசிரியர் முரசொலி மாறன் போன்ற தலைவர்கள், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், நம் கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்கள் போன்ற தலைவர்கள் எல்லாம் இந்த மனித சமுதாயத்திற்கு ஆற்றிய பணிகள். ஆனால் இந்த மனிதனுடைய உரிமைகளை பறிக்கின்ற பாசிச கூட்டம், இந்திய நாடு பன்முகம் கொண்ட பல்வேறு கண்டங்கள் உள்ளடங்கிய நாடு, இந்த நாட்டை ஒரே நாடு என்ற நிலையை சொல்லுகிறார்கள். இந்தியாவுடைய பெருமையை காக்க நாம் ஒன்றுபடுவோம் என்று சொன்னால் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் உண்ணுகிற உணவுக்கு கூட நான் சொல்வதுதான் நீ சாப்பிட வேண்டும், உடுக்கிற உடை கூட நான் சொல்வதுதான் உடுக்க வேண்டும், நான் சொல்வதுதான் நீ கேட்க வேண்டும் என்று ஆண்டான் அடிமை தனத்தை இன்றைக்கு வளர்க்க பார்க்கிற பாசிச கூட்டத்தை அடியோடு வேரறுக்க வேண்டும். அதுதான் நாம் எடுத்துக்கொள்ளுகிற சபதமாக இந்த கூட்டத்தின் வாயிலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் சமுதாயத்தின் பெரியோர்களே உங்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். பல்வேறு மாநிலங்களுக்கு சென்றிருக்கிறேன். அங்கே மாநிலத்திற்கு செல்லும் போது என்னை சகோதரர்கள் வரவேற்கின்ற நேரத்தில் உண்மையில் கட்டிப்பிடித்து மகிழ்ச்சி கொண்டு முத்தம் கொடுத்து, தமிழகத்தை போல ஒரு முதலமைச்சரை எங்கள் மாநிலத்தில் காண முடியவில்லை, தமிழகத்தை போல ஒரு அமைதியான பூங்காவை எங்கள் மாநிலத்தில் காண முடியவில்லை, தமிழகத்தை போல ஒரு சுதந்திர காற்றை எங்கள் மாநிலத்தில் நாங்கள் பெற முடியவில்லை என்று அந்த வேதனை செய்திகளை சொல்லுகிறார்கள். அதற்கெல்லாம் ஒரு விடியல் காண வேண்டும். தமிழகத்திற்கு விடியல் கண்ட முதலமைச்சர் இந்தியாவுக்கு விடியல் காணுவதற்காக தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணியை அமைத்திருக்கிறார். அந்த இந்தியா கூட்டணி தமிழகத்தில் இருக்கின்ற புதுவை உள்ளடங்கிய 40 தொகுதியிலும் நாம் அனைவரும் அமோக வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பம். அதுதான் எல்லா வல்ல இறைவனுடைய அந்த நம்முடைய எண்ணங்களை ஈடேற செய்யும். அவர் அழிவது அழிவுறுதி, அவர் அழிவது உறுதி என்று நாங்களெல்லாம் இயக்கத்தின் சார்பாக கோஷமிட்டு இருக்கிறோம். அந்த கோஷத்தினுடைய முழு முழுவதுமாக தத்துவமாக கலைஞர் பெற்றெடுத்த வீராங்கனை கனிமொழி கருணாநிதி அவர்கள் மோடிக்கு பதில் சொல்லும்போது மிகவும் பொருத்தமாக சொல்லியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தை காணாமல் போய்விடும் என்று சொல்லுபவர்கள் காணாமல் போயிருந்த வரலாற்றை நான் கண்டிருக்கிறேன். அதே நிலை இந்த தேர்தலுக்கு பிறகு மோடி அவர்களே நீங்கள் தான் காணாமல் போய்விடுவீர்கள் என்று எச்சரித்திருக்கிறார். யாரை பார்த்து நீங்கள் மிரட்டுகிறீர்கள்? மிரட்டலுக்கு அஞ்சிய கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. இது பழங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கும் அஞ்சாது. மிசாவை பார்த்தவர்கள் அந்த காலகட்டத்திலே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைக்காக, லட்சியத்திற்காக ஆயிரக்கணக்கான பேர் சிறை சென்று 100க்கும் மேற்பட்டவர்கள் தன்னுடைய உயிரை மாற்றிக் கொண்டு, அது மட்டுமல்ல, தமிழ் மொழிக்காக, தமிழ் மொழி வாழ்க, இந்தி ஒழிக, திணிக்காத இந்தி மொழி என்று கோஷமிட்டு தன்னுடைய உடலுக்கு தானே எண்ணெயை ஊற்றிக் கொண்டு தீக்காயத்தோடு உயிரை மாய்த்த கூட்டம் இந்த கூட்டம். இயக்கத்துக்காக, தமிழுடைய மரபுக்காக, தமிழ் வரலாற்றுக்காக, உரிமைக்காக இருக்கின்ற கூட்டம். ஏதோ ஆட்சிக்கு வர வேண்டும், ஏதோ வந்து கான்ட்ராக்ட் அந்த ஒப்பந்தக்காரர்களுக்கு இந்த ஆட்சியை ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இல்லை. தமிழகத்துக்கு வருகிறார். தமிழகத்துக்கு வருகின்ற நேரத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பின்பு தேர்தலில் பார்த்தால் கூட கிடைக்காது, காணாமல் போய்விடும் என்று சொல்லுகிறார். யாரை பார்த்து சொல்லுகிறார்? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு அவருக்கு தெரியாது. அவர் பாசிச கூட்டத்தில் அடிமைப்பட்டிருக்கிற காரணத்தினால் ஒரு மனிதனுடைய சுயமரியாதை, தன்மானம், அறிவு, ஆற்றல், சிந்திக்கின்ற நிலை அறியாத கூட்டத்தில் அவர் சிக்கி தவிக்கின்ற காரணத்தினால் அதை பேச சொல்வதை இங்கே பேசுகிறார். இந்த கூட்டத்தின் வாயிலாக நரேந்திர மோடி அவர்களே, உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நாங்கள் எல்லாம் கோஷமிடுவோம், ஐயா தந்தை பெரியாரும், பேரறிஞர் அண்ணாவும், டாக்டர் கலைஞர் மூகாவும், இனமான பேராசிரியரும், முரசொலி மாறனும், கண்ணியமிக்க காயிதே மில்லத்தும் கட்டி காத்த தமிழகத்தை, ஊட்டி வளர்த்த தமிழுணர்வை இன்றைக்கு மக்கள் முதல்வர் தளபதி அவர்கள் கட்டி காக்கின்றார். இந்த இயக்கத்தை யார் அழிக்க நினைத்தாலும் பேசுகிறீர்கள். அமெரிக்காவின் பொருளாதாரம் என்ன தெரியுமா? 25 ட்ரில்லியன். சீனாவின் பொருளாதாரம் 20 ட்ரில்லியன். அங்கே பேசும்போது அவர்கள் உங்களை ஏற இறக்க பார்க்கிறார்கள். இப்படிதான் பேசி இந்தியாவை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற சிறந்த நடிகர் மோடி என்பதை வெளிநாட்டுக்காரர்கள் சொல்லுகிறார்கள். அதனால்தான் இருக்கிற பத்திரிகை நீங்கள் செய்த ஊழல் எல்லாம் போட்டு கிழிச்சா இது வரைக்கும் உங்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அதே மாதிரி மோடி அவர்களே, நீங்கள் தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னீர்கள்? விவசாயிகளுடைய வருமானம் 2 மடங்காக உயர்த்துவேன் என்று. இந்த நாட்டுக்கு உணவளிக்கக்கூடியவன் விவசாயி. விவசாயி ஒரு மணி நேரம் அசந்து போய் வேலை பார்க்கணும்னு சொன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவு பஞ்சம் வரும். அப்பேற்பட்ட உழைப்பு விவசாயிகள். அந்த விவசாயிகள் உழைப்பை அறிந்த காரணத்தினால்தான் திராவிட மாடல் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இலவச மின்சாரம் கொடுத்தார். விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்தார். விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறீர்கள். ஆனால் டாடா, பிர்லா, அம்பானி, மும்பானி, முகேஷ் போன்ற 10 முதலீட்டாளர்களுக்கு 25 லட்சம் கோடி தள்ளுபடி செய்திருக்கிறீர்கள். இதுதான் இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகம். யார் வீட்டு பணம்? உங்க அப்பா வீட்டு பணமா? எங்க மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின் கேட்டார், கேட்க மாட்டோமா அப்படின்னு? மக்களுடைய வரி பணம், இந்திய மக்களுடைய வரி பணத்தை 25 லட்சம் கோடி ஒரு 10 நபர்களுக்கு பராக்கடன் என்று ஒதுக்கிய தள்ளுபடி செய்த மோடி அவர்களே, இந்த நாட்டுக்கு உணவளிக்கிற ஏழை விவசாயிகள் போராடுகிறார். விவசாயிகள் போராட்டத்தில் இன்றைக்கு பிரதமராக மோடி பொறுப்பேற்றதிலிருந்து இன்று வரையிலும் 32,000 பேர் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? இந்த நாட்டை ஆளுகின்ற மோடி அதற்கு பொறுப்பு சொல்ல சொன்னால் மற்ற கதையெல்லாம் பேசிக் கொண்டே இருக்கிறார்கள். கேட்க விரும்புகிறேன், நீங்கள் பேசுகிறீர்கள், வெளிநாட்டுக்கெல்லாம் செல்லுகிறீர்கள், இந்தியாவை பெரிய பொருளாதார நாடாக ஆக்குவேன் என்று பேசுகிறீர்கள். அமெரிக்காவுக்கு போகிறீர்கள், சீனாவுக்கு போகிறீர்கள், ரஷ்யாவுக்கு போகிறீர்கள். அங்கே போய் பேசும்போது நீங்கள் சொல்லுகிறீர்கள், தேர்தல் நேரத்தில் நீங்கள் என்ன சொன்னீர்கள்? இந்தியாவின் பொருளாதாரம் 5 ட்ரில்லியன் டாலராக உயர்த்தப்படும். மோடி அவர்களே, உரத்த குரலில் சொன்னீர்கள், கையை உயர்த்தி உயர்த்தி சொன்னீர்கள். இந்த நாட்டு மக்கள் உங்களுடைய பேச்சை கண்டு ஏமாந்து வாக்களித்து இந்திய பிரதமராக்கினார். ஆனால் இன்றைக்கு 10 ஆண்டு காலத்தில் உங்களுடைய நிர்வாக சீர்கேடு, உங்களுடைய லட்சணம், பொருளாதாரத்தை உயர்த்தியிருக்கிறீர்களா? 5 ட்ரில்லியன் சொன்னீர்கள், 3 ட்ரில்லியன் கூட இன்னும் தாண்டவில்லை. ஆனால் அமெரிக்காவிலே போய் அந்த கடனை உயர்த்தி இருக்கிறார்கள். 3 மடங்கு, 4 மடங்கு, 3.5 மடங்கு அந்த கடன் சுமையை உயர்த்தியதுதான் உங்களுடைய சாதனை. மக்களை வஞ்சித்ததுதான் உங்களுடைய சாதனை. அன்றைக்கு சராசரி மனிதனுடைய கடன் 44,348 ரூபாய். இன்றைக்கு சராசரி ஒரு மனிதனுடைய தலையில் சுமந்திருக்கிற மோடி கடன் 1,20,000 ரூபாய். அது மட்டுமல்ல, ரூபாயினுடைய டாலர் மதிப்பு அன்றைக்கு 59 ரூபாய், இன்றைக்கு 80 ரூபாய். கேஸ் சிலிண்டர், ஒரே ஒரு செய்தி சொல்லுகிறேன். கேஸ் சிலிண்டர் கலைஞர் பெண்களுக்கு இலவசமாக கொடுத்தார். அந்த கட்டணத்தை கூட அரசாங்கமே கட்டியது கூட்டுறவு சங்கங்களுக்கு. இன்றைக்கு மோடி ஆட்சியிலே கேஸ் சிலிண்டர் மத்திய அரசாங்கத்துடைய மதிப்பீட்டு தொகை 1053. ஆனால் வெளியில் 2000க்கு மேற்பட்ட பணங்கள் கொடுத்தால்தான் கிடைக்கின்ற நிலை. அதை விட பெரியும் இந்த நாட்டை தலைகுனிய வைத்திருக்கின்ற மோடி அவர்களே, தாழ்ந்து கிடந்த தமிழகத்தை தலைநிமிர வைப்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் 5 முறை முதலமைச்சராக இருந்து தாய் வயிற்றிலிருந்து கருவிலிருந்து கல்லறை வரையிலும் சமூக நீதிக்காக, இடஒதுக்கீடுக்காக, கல்வி வேலைவாய்ப்புக்காக, சுகாதாரத்துக்காக பல்வேறு தொழில்களை உருவாக்கிய முத்தமிழறிஞர் கலைஞருடைய வளர்ச்சியில் தமிழகம் இன்றைக்கு தலைநிமிர்ந்து நிற்கிறது. மோடி அவர்களே, நீங்கள் பொறுப்பேற்கின்ற நேரத்தில் இந்தியாவினுடைய வளர்ச்சி 3வது இடத்தில் இருந்தது. இன்றைக்கு நீங்கள் வாய் கொடுத்து பொய்யான வாக்குறுதியை கொடுத்து இந்தியாவுடைய நிலை என்ன சொன்னால் 164வது இடத்தில் இன்றைக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி இருக்கிறது உலக நாட்டினுடைய விகிதாச்சாரத்தில். அது மட்டுமல்ல, மோடி அவர்களே, எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு அறிவித்தீர்கள். இதுவரைக்கும் சொன்னதை செய்தோமா? சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்று தாரக மந்திரத்தில் திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை நாம் இங்கே அறிவித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இப்பேற்பட்ட ஒரு பொய்யான வாக்குறுதியை சொல்லி இன்றைக்கு மக்களை நம்ப வைத்து மோசடி செய்திருக்கின்ற மோசடி பேரழிதான் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிறார் என்பதை நாம் உணர்த்த வேண்டும். அது மட்டுமல்ல, நான் சார்ந்த துறை GST உள்பட 8.04 லட்சம் கோடி. ஆனால் மாண்புமிகு மோடி அவர்களே, வாய்க்கிழிய பேசுகிறீர்கள். 2 நாளைக்கு முன்பு தமிழகத்திற்கு வருகிறீர்கள், பொய்யான செய்தியை சொல்லுகிறேன். மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியெல்லாம் மாநில அரசாங்கம் செய்வதைப் போல நாம் சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறீர்களே, தைரியம் இருந்தால் உங்களுக்கு புள்ளி விவரத்தோடு சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்கின்ற பணத்தை காட்டிலும் 3 மடங்கு தொகையை உயர்த்தி தமிழகம் குடிசையில்லா தமிழகமாக, கூரையில்லா தமிழகமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்று கலைஞருடைய திட்டத்தின் காரணமாக தான் இன்றைக்கு வீடு கட்டுவதற்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற தொகையிலிருந்து 3 மடங்கு 4 மடங்கு தொகையை உயர்த்தி கொடுப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆனால் நீங்கள் திருப்பி கொடுத்து இருக்கிற லட்சணம் என்ன தெரியுமா? 8.04 லட்சம் கோடியை எங்களிடத்திலே வாங்கி கொண்டு திருப்பி 1.58 லட்சம் கோடியை கொடுத்திருக்கிறீர்களே, அதுதான் எங்கள் மாமன்னன், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் செல்லப்பிள்ளை, கலைஞரின் பேரப்பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறார், வெள்ள சேதங்களுக்கு பணம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள், எங்களுடைய பணம் சேர வேண்டிய பணத்தை திருப்பி கொடுங்கள். செய்வதற்காக நான் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். சொல்வது யார்? ராம் ஜெத்மலானி. எதற்காக? நரேந்திர மோடிக்கு பிரச்சாரம் செய்வதற்காக, ஓட்டு கேட்பதற்காக மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன் என்று ஒரு மூத்த வழக்கறிஞர் சொல்லுகிறார். சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு ஏமாற்றுக்காரர் இதுவரை பிரதமராக ஆனதே கிடையாது. சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு ஏமாற்றுக்காரர் இதுவரை பிரதமராக ஆனதே கிடையாது. என் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இருக்கிறேன், என் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இருக்கிறேன், ராம் ஜெத்மலானி சொல்லுகிறார். மரண வாயில் நிற்கிறேன், ராம் ஜெத்மலானி சொல்லுகிறார். எனக்கு வயது 93, ராம் ஜெத்மலானி சொல்லுகிறார். பெட்டி படுக்கையெல்லாம் கட்டி வைத்து விட்டேன், ராம் ஜெத்மலானி சொல்லுகிறார். இந்த உலகத்தை விட்டு புறப்பட ஆயத்தமாகிவிட்டேன். எந்த அளவுக்கு உருக்கமாக சொல்லுகிறார் பாருங்கள். அப்படி நான் போவதற்கு முன்பு இந்த நரேந்திர மோடி கூட்டம் இனி மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடக் கூடாது என்பதற்காக என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனை வழிகளிலும் போராடுவேன் என்று 93 வயதில் மரண படுக்கையில் இருக்கின்றவர் இந்த வாக்குமூலம் கொடுக்கிறார் என்று சொன்னால் நாமெல்லாம் எப்படி இருக்க வேண்டும்? ஒவ்வொருவரும் 1000 பேருடைய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரண நிலை அல்ல. இந்த தேர்தல் ஏதோ நாடாளுமன்றத்தில் ஆட்சி அமைப்பதற்காக தேர்தல் அல்ல. யார் ஆட்சியிலே இருக்கக்கூடாது என்பதற்காக தீர்மானிக்கின்ற தேர்தல். மோடி ஆட்சி அகற்ற வேண்டும். மோடி என்ற தனிப்பட்ட முறையில் அல்ல, பாசிச கூட்டம், பிஜேபி கூட்டம், அந்த இந்துத்துவா கூட்டத்தை இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும். இந்திய நாடு என் தாய்மண், இந்த தாய்மண் நாட்டில் எனக்கு இருக்கிற உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை நிலைநாட்டுவதற்காக தான் நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வறுமையை வெல்லுவோம், வன்முறையை தவிர்ப்போம், மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அந்த தத்துவத்தின் அடிப்படையில் நாம் அனைவரும் சகோதரர்கள் என்கிற உணர்வோடு ஜனநாயகத்தை காப்போம், பாசிசத்தை வீழ்த்துவோம். வெல்லட்டும் இந்தியா கூட்டணி, வெல்லட்டும் இந்தியா கூட்டணி, வெல்லட்டும் இந்தியா கூட்டணி, அகற்றுவோம் பாசிச கூட்டணி, மோடி ஆட்சியை தூக்கி எறிவோம் என்று சபதம் எடுத்துக்கொண்டு துவா செய்யுங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.